இயந்திர அறிவியல் உலகில் நாம் வாசிப்பதற்கு அடிமையாக வேண்டும். அதாவது புத்தகம் படிப்பதற்கு நாம் அடிமையாக வேண்டும். அப்போ தான் வந்து இயந்திர அறிவியல் உலகில் நாம் வந்து ஒரு சரியாக இந்த இயந்திர அறிவியல் உலகில் அமைதியாக வாழ முடியும். ஏன் இப்போ வந்து மக்கள் ஏன் இவ்வளோ சண்டை போட்டாங்க, போரிட்டாங்க அப்படின்னா புத்தகம் படிக்கிறது இல்லை. அதுதான் இப்போ ஏன் இயந்திர அறிவியல் உலகில் நாம் அமைதியாகவே வாழ முடியாதா அப்படின்னா அமைதியாக வாழ முடியும். அதற்கு அவர்கள் அப்போ மனுஷங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா புத்தகங்கள் மீது பற்று கொண்டவர்களாக இருந்திருக்க வேண்டும். புத்தகங்கள் மீது பற்று கொண்டவர்களாக இருந்திருக்க வேண்டும். புத்தகம் படிப்பதில் ஆர்வமுடையவர்களாக இந்த உலகில் உள்ள அனைவருமே இருந்திருந்தால் இந்த உலகம் அமைதியாக இருந்திருக்கும். இந்த உலகத்தில் போர் ஏற்பட்டிருக்காது. இது எப்படி நான் ஒரு உதாரணம், அருமையான உதாரணம் சொல்கிறேன். நான் சொல்கிறத நீங்கள் மறுக்கவே முடியாது. நான் சொல்கிறத அப்படி ஆமாம் உண்மை அப்படின்னு நீங்கள் நம்புவீங்க. நான் சொல்கிறேன் என்னென்னா, இயந்திர அறிவியல் புரட்சி எப்போ ரெண்டாம் உலகப் போருக்கு பின்பு உலகம் முழுக்க பள்ளிக்கூடங்களை திறந்தாங்க. நம்ம இந்தியாவில் மட்டும் திறக்கல, உலகம் முழுக்கவே பள்ளிக்கூடங்களை திறந்தாங்க. புத்தகங்களை படிக்க கொடுத்தார்கள் பிள்ளைகளிடம். அப்போ வந்து பெரியவங்க கூட கொஞ்சம் புத்தகம் படித்தாங்க. பிள்ளைகள் உலகம் முழுக்க இருக்கிற பெரும்பாலான பிள்ளைகள் அந்த காலங்களில் வந்து ரெண்டாம் உலகப் போருக்கு அப்புறமா வந்து உலகம் முழுக்க பள்ளிக்கூடங்களை ஆரம்பித்து புத்தகங்களை பிள்ளைகளிடம் கொடுத்தார்கள். அதன் பிறகு பாருங்கள், இந்த இயந்திர அறிவியல் உலக புரட்சி ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு போரே ஏற்படலை. போரே வந்து ஏற்பட்டுச்சு, எங்கேயாவது ஒன்று ரெண்டு இடத்துல நடந்துக்கிட்டு இருந்துச்சு. பெரும்பாலான இடங்களில் போர் நடைபெறவில்லை. புத்தகங்கள் தான் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது. மக்களுடைய கவனமெல்லாம் புத்தகங்களில் திரும்பியது. நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், மெக்கானிக்காக போகிறேன், ஆசிரியராக போகிறேன், கலெக்டராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புத்தகங்கள் அவருடைய கவனத்தை வேறு வழியில் திருப்பியது. முன்னாடி சண்டை போட போகிறேன், நான் சண்டை போட அப்படின்னு தான் நிறைஞ்சிட்டு இருந்தாங்க. நான் சண்டை போட்டு போரிட போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தவங்க கையில் பள்ளிக்கூடங்களை திறந்து புத்தகங்களை கொடுத்த பிறகு தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய அமைதி ஏற்பட்டது. அப்போ நான் சொல்கிறது, அப்போ புத்தகம் படித்திருந்தால் வெறும் பள்ளிக்கூடத்தில் உள்ள புத்தகம் படிக்கிறதோடு நிறுத்திக்கிட்டாங்க. அதுதான் மக்கள் செய்த மிகப்பெரிய தவறு. வாழ்நாள் முழுவதும் நீ புத்தகத்தை படித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழுகிறவரை வாழ்நாள் முழுவதும் வாசிப்பதற்கு நீ அடிமையாக இருந்திருக்க வேண்டும். அது அதே நேரத்தில் இந்த மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட புத்தகங்களை படிச்சிருக்கக்கூடாது. மூட நம்பிக்கைகளை அதுவே ஒரு குற்றம். இந்த மதம், இந்த சாதி, இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம புத்தகம் படிக்க விடாமல் போகிறதுக்கு காரணம். தான் புத்தகம் படிக்காமல் போகிறதுக்கு காரணம் என்னங்கிறது என்னன்னாக்கா, இந்த அதுலேயும் வந்து புத்தகங்கள்லேயும் வந்து ஆபாச புத்தகங்கள்லாம் இருக்குல்ல, அது மாதிரி இந்த மத புத்தகங்கள்லாம் வந்து ஒரு குற்றம். புத்தகங்கள்னாலே அது நல்லது அப்படின்னு நினச்சிடக்கூடாது. புத்தகத்துலேயும் குற்றம் சார்ந்த புத்தகங்கள்லாம் இருக்குது, கொளுத்த வேண்டிய புத்தகங்கள்லாம் இருக்குது, ஆபாச தடை செய்யப்பட வேண்டிய புத்தகங்கள்லாம் இருக்குது. அதில் வந்து முக்கியமாக ஆபாச புத்தகங்களை தான் நம்ம வந்து தடை செய்கிற புத்தகங்களாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுலேயும் இதெல்லாம் ஆபாச புத்தகங்கள் எவ்வளோ மோசமான விளைவுகளை ஏற்படுத்துமோ அதே மாதிரி மதம் சார்ந்த புத்தகங்கள், அது மத புனித நூல்களாக இருக்கலாம். அதெல்லாம் தாராளமாக நம்ம மதம் சார்ந்து எதை செஞ்சாலும் அதற்கு ஒரு அனுமதி. சும்மா ஏமாத்தினா பில்லி சூனியம் ஜோசியம் சொல்கிறது, இப்படி எதை செஞ்சாலும் அது மத சுதந்திரமாகி விடுகிறது. மதம் சார்ந்த புத்தகங்கள் மதத்தின் வாயிலாக மூட நம்பிக்கைகளை, மதம் என்கிற முகமுடி அணிந்து கொண்டு மூட நம்பிக்கைகளை தாராளமாக பரவிடலாம். அந்த மாதிரி மதம் சார்ந்த புத்தகங்களுக்கு நாம் தடை விதிக்காமல் விட்டுவிட்டோம். அதனால் புத்தகங்களோட மதிப்பு வந்து அது மாதிரி புத்தகத்தை தேடும்போது புத்தகம் படிக்கிற வழக்கங்கள் நிறைய பேர்கிட்ட இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த புத்தகங்களை படிப்பாங்க நிறைய பேர், அதுக்கு அடிமையாக கிடப்பாங்க. ஆன்மீகம். அப்போ அதை தடை செய்திருந்தால் அவர்கள் நல்ல புத்தகங்களை படித்திருப்பார்கள், அவர்களால் இந்த நாட்டுக்கு நல்லது நடைபெற்றிருக்கும். அதனால் இந்த உலகத்தில் போரே இல்லாமல் இருந்திருக்கணும் அப்படின்னா என்ன செய்திருக்க வேண்டும் என்றால் புத்தகம் படிப்பதை கட்டாயப்படுத்தி இருக்க வேண்டும். புத்தகம்னா ஒவ்வொரு வீட்லேயும் நூலகம் இருக்க வேண்டும், ஒவ்வொரு வீட்லேயும் நாளிதழ்கள் வாங்கப்பட வேண்டும். அப்புறம் வந்து குறிப்பிட்ட ஒரு 4 வகையான வார இதழ்கள் அல்லது மாத இதழ்கள் அந்த வீட்டில் வரவழைக்கப்பட்டிருக்க வேண்டும். மருத்துவம் சார்ந்த மாத இதழ் அல்லது வார இதழ், விவசாயம் சார்ந்த மாத இதழ் அல்லது வார இதழ், தொழில் சார்ந்த வார இதழ் அல்லது மாத இதழ், பொழுதுபோக்கு சார்ந்த ஒரு வார இதழ் அல்லது ஒரு மாத இதழ். இப்படி ஒரு மருத்துவம் சார்ந்தது, வேளாண்மை சார்ந்தது, தொழில் சார்ந்தது, கலை இலக்கியம் சார்ந்த மாத இதழ் அல்லது வார இதழ், இப்படி ஒரு 5-6 மாத இதழ் வார இதழை வீட்டில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் கட்டாயம் வரவழைத்திருக்க வேண்டும். வரவழைத்து அவங்க அது ஒரு கண்டிப்பாக நடைமுறையாக மாற்றிருக்கணும். ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி அறைன்னு தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா ஒவ்வொருவரும் ஒரு 100 புத்தகத்தை வைத்திருக்க வேண்டும். ஒரு சின்ன நூலகம் ஒவ்வொரு வீட்டிலும் கட்டாயம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்லையும் எப்படி அடுப்பங்கரை இருக்குதோ, கழிவறை இருக்குது, அதாவது கழிவறை எவ்வளோ முக்கியம்னு நம்ம சொல்கிறோம், அதே மாதிரி நூலகத்தையும் முக்கியம்னு நம்ம சொல்லணும். நூலகம் இல்லைன்னா அது வந்து குற்றமாக கருதப்பட வேண்டும். ஒருத்தர் புத்தகம் படிக்கலை, அது மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒருத்தர் 100 பக்கம் கொண்ட ஒரு புத்தகத்தை வெளியிட வேண்டும். அது கவிதையாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம், கதையாக இருக்கலாம், அல்லது ஓவியங்களை வரைஞ்சி அதை கூட நீ புத்தகம் வெளியிட வேண்டும். ஒவ்வொருவரும், இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அந்த மாதிரி நீங்கள் எழுத்தாக படிக்கவும் செய்யணும். அதாவது நூலகமும் வீட்டில் இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் புத்தகங்கள் படைப்பாளியாகவும் இருக்க வேண்டும். ஒரு புத்தகத்தை வெளியிடுகிற ஒவ்வொரு வருஷமும் 100 பக்கம் கொண்ட ஒரு புத்தகம் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு ஒரு புத்தகத்தை ஒரு பக்கம் எழுதினாலே போதும். 100 பக்கம் கொண்ட ஒரு புத்தகம் அதை வெளியிட்டிருக்க வேண்டும். இந்த மாதிரி புத்தகத்துடனான அவருடைய உறவு, புத்தகம் படிக்காமல் இங்கே வாழ முடியாது. ஏன்னா புத்தகம் படித்து தான் இந்த உலகமே உருவாக்கப்படுது. இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு நீ புத்தகமே படிக்காமல் இருந்தனா அப்போ உனக்கு சரியான அது ஒரு முரண்பாடான வாழ்க்கையாக இருக்குது. நீ இந்த உலகத்தை தவறாக புரிந்து கொண்டிருக்கிறாய் என்று பொருள். அப்படி தானே? புத்தகம் படித்து தான், படித்தவர்களால் தான் இந்த உலகமே உருவாக்கப்படுகிறது. மின்சாரம் எல்லாம் வருது, மின்சாரம், சாலை, போக்குவரத்து வாகனங்கள் எல்லாமே வந்து புத்தகம் படித்தவர்களால் உற்பத்தி செய்யப்பட்டவைகள், உருவாக்கப்பட்டவைகள் அப்படின்னா அதை அனுபவிக்கிற உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்னா நீ புத்தகம் படிப்பவராக இருக்க வேண்டும். வாழ்நாள் முழுவதும் வாசிக்க வேண்டும். வாசித்தால்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீ அமைதியாக வாழ முடியும். வாசிப்பதற்கு நீ அடிமையாக வேண்டும். இப்போ உன் மனசில் அமைதி இல்லைன்னா உன்னால் புத்தகம் படிக்க முடியாது. அப்போ நீ என்ன பண்ணுவ அப்படின்னா அமைதியை ஏற்படுத்தி கொண்டு புத்தகத்தை படிப்பாய். அப்போது நீ அது ஒரு அளவுகோலாக நீ வைத்துக்கொள்வாய். அமைதிக்கான அளவுகோல் என்ன அப்படின்னா, நீ வந்து புத்தகம் படிக்கும்போது என்னால் மனசு ஒருமுகப்பட மாட்டேங்குது, அதற்கான காரணத்தை ஆராய வேண்டும். ஏன் மனதில் அமைதியின்மை ஏற்படுகிறது, என்னால் ஏன் புத்தகத்தில் ஒருமுகம், என்னால் மனசில் அமைதி இல்லை, அமைதியின்மைக்கு என்ன காரணம், அந்த மாதிரி நீ நாம் நடந்துக்கிட்ட அந்த அணுகுமுறை, மற்றவங்ககிட்ட நம்ம ஏதோ தப்பாக பேசிட்டோம், அவங்க மனசு புண்படுற மாதிரி பேசினதுனால தான் மனசில் நமக்கு அமைதி இல்லாமல் போது நம்மளால் புத்தகத்தை படிக்க முடியல. அப்போ இது ஒரு அளவுகோல். புத்தகத்தை படிப்பதற்கு ஒரு அமைதியான மனநிலை தேவைப்படுது. அந்த அமைதியான மனநிலை தான் ஒரு அளவுகோலாக நாம் பார்க்க வேண்டும். அதனால் எல்லாரும் புத்தகம் ஏன் வந்து இந்த சாதி வெறி பிடிச்சவங்க அவங்களெல்லாம் புத்தகம் படிக்க முடியாது. அவங்களால நியூஸ் பேப்பர் மட்டும் படிப்பாங்க. அங்கே ஏதாவது வெறி சம்பந்தமான அவர்கள் வெறியை ஊக்குவிக்கிற மாதிரி, சாதி வெறியை ஊக்குவிக்கிற மாதிரி, மத வெறியை ஊக்குவிக்கிற மாதிரி ஏதாவது கருத்துக்கள் இருக்கா அப்படின்னு மட்டும் பார்த்துட்டு போயிடுவாங்க. மற்றபடி ஒரு ஆழமான நல்ல அமைதியான கருத்துக்களை, ஆழமான மனதில் அமைதி ஏற்படுத்துகிற கருத்துக்கள் அடங்கிய புத்தகங்களை அவங்களால படிக்க முடியாது. அதனால் புத்தகம் படிப்பது என்பது அதற்கு ஒரு தகுதி வேண்டும். அதனால் மலிவான சிந்தனையுடையவர்கள் மலிவான புத்தகத்தை தான் படிக்க முடியும். அதனால் நல்ல நல்ல புத்தகங்களை படிப்பதற்கு நாம் நமது தகுதியை அதிகப்படுத்தி, அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகம் அமைதியாக இருந்திருக்க வேண்டுமென்றால் அதற்கு என்ன செய்து, இந்த உலகம் முழுக்க அமைதியாக இருக்கணும், போரே ஏற்பட்டிருக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா அனைவரும் கண்டிப்பாக புத்தகங்களை படிக்க வைத்திருக்க வேண்டும், கட்டாயப்படுத்தியிருக்கணும். புத்தகம் படிப்பது என்பது கட்டாயமான நடைமுறை. வீட்டுக்கு வீடு நூலகம், இந்த மாதிரி நாளிதழ்கள், வார இதழ்கள், மாத இதழ்கள் வரவழைக்கப்பட வேண்டும். அந்த மாதிரி ஒரு இது. அது மாதிரி ஒரு ஆபாச புத்தகத்தை எவ்வாறு தடை செய்வது, அது மாதிரி மூட நம்பிக்கையை வந்து தடை செய்திருக்க வேண்டும். மூட நம்பிக்கை வந்து மக்களை வந்து முன் படிக்க விடாது, புத்தகங்களை படிக்க விடாது. மூட நம்பிக்கை சார்ந்த புத்தகங்களை தடை செய்திருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு புத்தகம் சார்ந்த ஒரு வாழ்க்கை, வாசிப்பு சார்ந்த ஒரு வாழ்க்கை மக்களிடம் இருந்திருந்தால் இந்த உலகத்தில் போரே ஏற்பட்டிருக்காது. இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் இந்த உலகம் முழுவதும் இப்போ பள்ளிகளை திறந்தார்கள், கல்லூரிகளை திறந்தார்கள், புத்தகங்களை பிள்ளைகளிடம் கொடுத்தார்கள். அதன் பிறகுதான் போரிடுவது அநாகரிகமான செயலாக மக்களால் உணரப்பட்டது. அதன் பிறகு உலகம் முழுக்க பெரும்பாலான இடங்களில் அமைதி அதிகரிக்க ஆரம்பித்தது. போரிடுவது மோசமான செயல், மனிதத்தன்மையற்ற செயல் என்பதற்கு காரணமே புத்தகங்களில் மக்கள் புத்தகங்களை வாசிக்கிற வழக்கம் வந்து ரெண்டாம் உலகப் போருக்கு பின்பு உலகம் முழுக்க பெரும்பாலான மக்களிடம் ஏற்பட்டது. பள்ளிகளை திறந்தார்கள், பிள்ளைகளின் கைகளில் புத்தகங்களை கொடுத்தார்கள். அதுதான் வந்து இந்த உலகத்தில் அமைதியை ஏற்படுத்தியது. மக்களுடைய கவனம் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், அதுக்கு முன்னாடி வரைக்கும் சண்டை போட போகிறேன்னு சொல்லிகிட்டு இருந்தவங்க அதன் பிறகு வந்து இரண்டாம் உலக போருக்கு பிறகு நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், டாக்டர் ஆசிரியராக போகிறேன், கலெக்டராக போகிறேன், இந்த மாதிரி ஒரு இலக்கு சார்ந்து புத்தகத்தை படிப்பதால் அந்த லட்சியம் உருவானது. ஒரு லட்சிய வாழ்க்கை புத்தகத்தை படிப்பதால் உருவாகியது. இயந்திர அறிவியல் உலகம் சார்ந்த ஒரு லட்சிய வாழ்க்கை என்பது புத்தகம் படிப்பதால் அவங்க டாக்டரான இன்ஜினியராக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது பள்ளிகளில் ஆரம்பித்து, பள்ளி கல்லூரிகளை ஆரம்பித்து, இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு பள்ளி கல்லூரிகளை ஆரம்பித்து புத்தகங்களை மக்கள் கையில் கொடுத்தார்கள். பிள்ளைகள் கையில் கொடுத்த போது அவர்களுக்கு சண்டை போடணுங்கிற எண்ணம் வரல. சண்டை போடுவது என்பது இலக்காக மாறவில்லை. நான் டாக்டராக போகிறேன், இன்ஜினியராக போகிறேன், மெக்கானிக்காக போகிறேன், அது மாதிரி ஒரு லட்சிய வாழ்க்கை ஆரம்பித்து அதன் மூலமாகத்தான் இந்த உலகில் அமைதி ஏற்பட்டது. போரிடுகிற அந்த நடைமுறை வந்து ரொம்பவும் குறைஞ்சி போச்சு. அதனால் புத்தகம் ஏற்படுத்திய அமைதி தான், புத்தகம் தான் அந்த அமைதியை ஏற்படுத்தியது. அப்படி இருக்கும்போது அப்போ புத்தகம் படிப்பதை கட்டாயப்படுத்தியிருந்தால் என்ன ஆயிருக்கும்? சூப்பராக இருக்கும்ல, நல்லா இந்த உலக மக்கள் அமைதியாக இருந்திருப்பாங்கள்ல, சண்டையே வந்து இன்னும் அமைதியாக இருந்திருக்கும், இன்னும் நாகரிகமாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் புத்தகத்துலேயும் வந்து எல்லா புத்தகமும் நல்ல புத்தகங்கள் கிடையாது. ஆபாச புத்தகம், மதம் சார்ந்த புத்தகங்கள், சாதி வெறியை சார்ந்த வன்முறை, அதுக்கெல்லாம் நம்ம தடை விதிக்கிறோம். அதெல்லாம் குற்றம். அந்த புத்தகங்களெல்லாம் குற்றங்கள், மூட நம்பிக்கைகள்லாம் குற்றம். மதம் எனும் முகமூடியை போட்டுக்கிட்டு என்ன வேணாலும் எழுதலாம், என்ன வேணாலும் செய்யலாம், ஏமாற்றலாம், மதம் என்கிற முகமூடியை போட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. அதனால் அதுக்கெல்லாம் தடை விதித்து ஒரு சீர்திருத்த, அது மாதிரி அவன் நம்ம வந்து ஏன் அமைதியாக இல்லைன்னு சொல்லி இல்லைங்கிறக்கான காரணத்தை தெரிஞ்சுக்கணும். புத்தகம் படித்திருந்தால், புத்தகத்தை படிப்பதை கட்டாயப்படுத்தியிருந்தால், படித்தால் மட்டும் போதாது, எழுதவும் செய்ய வேண்டும். அப்போ தான் புத்தகத்தின் மீதான அந்த ஆளுமை, புத்தகத்தை எவ்வாறு கையாள்வது, எழுதவும் செய்யணும், படிக்கவும் செய்யணும். தினமும் வருஷத்துக்கு 100 பக்கம் கொண்ட ஒரு புத்தகத்தை ஒவ்வொருவரும் வெளியிட்டே ஆக வேண்டும் என கட்டாயப்படுத்தியிருக்க வேண்டும். அப்போ இன்றைய காலத்தில் வந்து இப்போ மொபைல் ஃபோன் வந்துருச்சு. மொபைல் ஃபோனுக்கு நம்ம அடிமையாயிட்டோம். அப்போ அது புத்தகத்திற்கு எதிரானது, வாசிப்பதற்கு எதிரானது கிடையாது. அது மொபைல் ஃபோனில் வாசிப்பதற்கு நாம் அடிமையாக வேண்டும். சரி, இன்றைக்கி வந்து மொபைல் ஃபோனுக்கு நம்ம பார்க்காம இருக்க முடியாது அப்படிங்கும்போது மொபைல் ஃபோனில் வாசிக்கணும். இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புத்தகம் அதில் இருக்குது. மொபைல் ஃபோனு வாசிக்கலாம், லேப்டாப் எடுத்து வாசிக்கலாம், ஒரு டேப் எடுத்து புத்தகம்லாம் அந்த மாதிரி டேப் எடுத்து அதில் புத்தகங்களை வாசிக்கலாம். அதனால் புது மொபைல் ஃபோனெல்லாம் வாசிப்பதற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எளிதாக அதில் ஏகப்பட்ட புத்தகங்களை நம்ம வச்சுக்கலாம். எல்லா புத்தகம் 1000 புத்தகத்தை கூட நீ எந்த 1000 புத்தகத்தில் எந்த புத்தகத்தை வேணாலும் எங்கே போய் வேணாலும் படிக்கலாம். ஒரு மொபைல் ஃபோன் மூலமாக ஒரு லட்சக்கணக்கான புத்தகத்தை கூட ஒரு மொபைல் ஃபோன்லேருந்து ஒரு எடுத்து நீ படிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு வசதி வந்து இப்போ வந்துருச்சு கையில். அந்த மொபைல் ஃபோனோட அற்புதமான பயன்பாடு பேசுவது, பிறரிடம் பேசுவது, அது ஒரு பயன்பாடு, ஒரு அற்புதமான பயன்பாடு பிறரிடம் பேசுவது. ரெண்டாவது அற்புதமான பயன்பாடு என்னதுன்னா, அதற்கு இணையானது என்னென்னா புத்தகங்களை படிப்பது.
அது வந்து இந்த மொபைல் ஃபோன் மூலமாக நாம் இப்போ ஃபேஸ்புக்குனா கூட அதில் கூட ஒரு கட்டுரை இருக்கும், அதை படிக்கணும். அதை படிக்கிற வீடியோ பார்க்குறதுக்கு தான் மக்கள் ஆர்வமாக இருக்காங்க. அது வந்து ஒரு ரொம்ப சோம்பேறித்தனமானது. அது ஈஸி. ஆனால் அதுலேயும் வந்து ஒரு ஃபேஸ்புக்லேயா அதில் ஒரு கட்டுரை வரும். அதில் வந்து நம்ம வந்து மொபைல் ஃபோன் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த நியூஸ் அதாவது இந்த மாதிரி கட்டுரை எழுத்தை எழுதுவது, வாசித்து படிக்கிற நியூஸு, வாசித்து தெரிந்து கொள்கிற நியூஸு, அது மாதிரி ஆப்பெல்லாம் இருக்குது. நியூஸ் ஆப், மேகசின், அதெல்லாம் பார்க்கணும். அதுதான் நம்ம வந்து மொபைல் மூலமாக தேடுவதற்கு அதிகமாக இருக்கணும். அதில் அந்த பழக்கம் வந்து மொபைலில் நம்ம எப்படி பயன்படுத்தணும் என்பதற்கு ஒரு அற்புதமான வழிமுறை என்னென்னா, மொபைல் ஃபோனில் வந்து மொபைல் ஃபோனை வாசிப்பதற்கான ஒரு கருவியாக மாற்ற வேண்டும். புத்தகமாக நினைத்து கொள்ள வேண்டும். மொபைல் ஃபோனை வந்து ஒரு லைப்ரரியாக நினச்சிக்கணும். அதில் நம்ம எந்த புத்தகத்தை எடுத்து வேணாலும் வாசிக்கலாம். அந்த மாதிரி அப்போ வந்து வாசிக்கின்ற அந்த பழக்கம் வந்து இப்பொழுது அப்டேட் செய்யப்பட்டிருக்கிறது, மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. புத்தகங்களில் படித்து கொண்டிருந்தோம், காகித புத்தகங்களில் நாம் படித்து கொண்டிருந்தோம். முன்னாடி ஓலைச்சுவடி, இப்போ வந்து அப்புறம் காகிதம், இப்போ வந்து மொபைல் ஃபோனு, லேப்டாப்பு, கணினி, இப்படி அது வந்து ஒரு பெருமையாக நினைக்கிறாங்க மக்கள். நம்ம வந்து படிக்கிறோம், புத்தகத்தை படிக்கிறத விட அதை விட பெருமையானது மொபைல் ஃபோனில் படிக்கிறது, லேப்டாப்பில் படிக்கிறது. இந்த மாதிரி ஒரு மோகமுடையது தான் இதெல்லாம். ஏன்னா இது புத்தகமோ லேப்டாப்போ இதெல்லாம் இன்னும் 20 வருஷத்துக்கு அப்புறம் இருக்காது, தற்காலிகமானது, நிரந்தரமற்றது. இன்னும் 20 வருஷம்தான், 2040 வரைக்கும் தான் நம்ம புத்தகங்களில் ஆர்வமாக இருப்பார்கள், புத்தகம் படிப்பதில் ஆர்வம். அதற்கப்புறம் நம்ம புத்தகம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நமக்கான அடிப்படை தகுதிகளில் புத்தகம் படிப்பது. அந்த புத்தகம் என்பது முன்னாடி ஓலைச்சுவடியாக இருந்தது, இப்போ புத்தகமாக இருக்குது. இனிமேல் வந்து எதில் படிக்கணும் அப்படின்னா லேப்டாப்பை பார்த்து படிக்கணும், மொபைல் ஃபோனை பார்த்து படிக்கணும். அந்த மாதிரி நம்ம மாற்றிக்கலாம். அதுக்காக வந்து பழைய முறையை நம்ம முற்றிலும் கைவிட வேணுங்கிற அவசியம் இல்லை. பெரும்பாலும் மொபைல் ஃபோன்லேயே நம்ம வந்து வாசிக்கிற வழக்கத்திற்கு அடிமையாக வேண்டும், மொபைல் ஃபோனுக்கு அடிமையாக வேண்டும். அது நல்ல விஷயம். எப்போ தெரியுமா அது நல்ல விஷயம்? அதை வாசிப்பதற்கான ஒரு கருவியாக, புத்தகமாக அதை மாற்றும்போது தான் மொபைல் ஃபோன் அடிமைத்தனம் என்பது நமக்கு நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். சும்மா வீடியோ பார்த்துட்டு சோம்பேறித்தனமாக வீடியோ பார்த்துட்டு அதுக்காக மொபைல் ஃபோனை பயன்படுத்தும் போது அது நமக்கு வந்து கெடுதல் தான், நமக்கு நன்மையை தராது. வாசிப்பதற்கான புத்தகமாக மொபைல் ஃபோனை பயன்படுத்த வேண்டும். எழுதுவதற்காக நிறைய குறிப்புகள் எடுக்கலாம். நோட்ஸ் ஆப்பெல்லாம் வச்சுக்கிட்டு நாம் என்ன எழுத போகிறோம் அதற்கான குறிப்புகளை அதில் எடுத்து வைக்கலாம். அப்படி புத்தகங்கள், இந்த மொபைல் ஃபோனுங்கிறது ஒரு அற்புதமான பயன்பாடு கொண்டது.